வீரமுனை வரவேற்பு வளைவு கோபுரம் தொடர்பான வழக்கு எதிர்வரும் 27ஆம் திகதி வரை ஒத்திவைப்பு.
எங்களுக்கு சிவலிங்க சந்திரா நாங்கள் எடுத்தபடியாக தான் எங்களுக்கு இந்த விளக்கு இது வரைக்கும் பப்ளிக்காக வந்திருக்கிறது. காரணம் இல்லைன்னா மறைமுகமாக கிடந்து நாங்கள் அதை செய்ய முடியாமல் எங்களுக்கு தெரியும். அவர் வந்தார், அவரை நாங்கள் கல் வைக்க எடுத்தோம். எடுக்க இந்த ஊர் அந்த இனவாதிகள் தடுத்தார்கள். தடுத்து போலீசாரால் தடை உத்தரவு வந்தது.
தடை உத்தரவு குற்றவியல் நடைமுறை கோவையின் பிரிவு 106 கீழாக தடை உத்தரவு ஒன்று பெறப்பட்டிருந்தது. இனக்கலவரத்துக்கு வழிவகுக்கும் என்றும் அதற்கான வழி காணப்படுவதாக தெரிவித்திருந்த போது அவ்வாறு போலீசார் அந்த குறித்த இனக்கலவரத்தை ஏற்படுத்த இருந்த நபர்களை ஏன் கைது செய்யவில்லை, அவர்களுடைய நடவடிக்கைகளை ஏன் அந்த விசாரணை செய்த யார் என்பதை பார்க்காதற்கான காரணம் அவ்வாறான நிலைப்பாடு இல்லை என்பதுதான். அதாவது குறித்த விடயத்தை பொறுத்தவரையிலே அங்கு ஒரு விடயம் ஒன்று இல்லை என்று, அதாவது அமைதிக்கு பங்கு மேற்கொண்ட இல்லை என்ற காரணத்தால் அவர் கைது செய்யப்படவில்லை என்ற விடயத்தை நாங்கள் எடுத்துக் கூறியிருக்கின்றோம்.
கல்முனை வீரமுனை கிராமத்தின் எல்லைப் பகுதிக்குள் அக்கிராம மக்களால் வரவேற்பு வளைவு கோபுரம் அமைப்பதற்கு எதிராக நீதிமன்றில் வழக்கு தொடுக்கப்பட்டதோடு குறித்த வரவேற்பு வளைவு கோபுர அடிக்கல் நாட்டு விழாவில் ராஜாங்க அமைச்சர் சிவச்சந்திரகாந்தன் கலந்து கொள்வதற்கு எதிராகவும் நீதிமன்ற தடை உத்தரவு பெறப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பான வழக்கு ஜூலை 19, அதாவது இன்று சம்மாந்துறை நீதவான் நீதிமன்ற நீதிபதி கருணாகரன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது போலீசார் மற்றும் பிரதிவாதிகளின் சமர்ப்பணங்களை பெற்றுக்கொண்ட நீதிபதி குறித்த வழக்கு தொடர்பில் எதிர்வரும் ஜூலை மாதம் 27ஆம் திகதி தகுந்த கட்டளை ஒன்றை வழங்குவதாக குறிப்பிட்டு வழக்கை அன்றைய தினத்திற்கு ஒத்திவைத்திருந்தார். 8ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் சீர்பாத தேவியினால் உருவாக்கப்பட்ட தொன்மை மிக்க தனித்தமிழ் கிராமமான வீரமுனை கிராமத்தில் அக்கிராம எல்லை பகுதிக்குள் வரவேற்பு வளைவு கோபுரம் அமைப்பதற்கான அனுமதியானது மத அடிப்படைவாத குழுவுடன் சேர்ந்து இயங்கும் நிர்வாகிகளின் பக்கசார்பான நிர்வாக செயற்பாடுகள் காரணமாக இழுத்தடிப்பு செய்யப்பட்டு வந்த நிலையில் கடந்த 15ஆம் திகதி அன்று மேற்படி கிராம மக்களினால் சுயமாக வரவேற்பு வளைவு கோபுர பணிகளானது ஆரம்பிக்கப்பட்டிருந்த போதும் மத அடிப்படைவாத கும்பலினால் குழப்பம் விளைவிக்கப்பட்டு முருகல் நிலை ஏற்படுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தினம் குறிப்பிட்ட வழக்கானது சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றத்தில், அதாவது வீரமுனைக்கு செல்லுகின்ற ஆண்டியடி சந்தியிலே நிர்மாணிக்கப்பட இருந்த வரவேற்பு வளைவு தொடர்பான வழக்கிலே போலீசார், சம்மாந்துறை போலீசாரினால் கடந்த 15/6/2024 தேதி அன்று தடை உத்தரவு குற்றவியல் நடைமுறை கோவையின் பிரிவு 106 கீழாக தடை உத்தரவு ஒன்று பெறப்பட்டிருந்தது. குறித்த நிகழ்வினை நிறுத்துமாறும் அது இனக்கலவரத்தினை அல்லது வேறு வழிகளிலே பாதிப்பினை ஏற்படுத்தும் என்ற காரணத்தினால் கட்டளை பெறப்பட்டிருந்தது. இக்கட்டளைக்கு எதிராக ஏதாவது ஆட்சேபனை இருப்பின் இன்றைய தினம் தெரிவிக்குமாறும் தேதி வழங்கப்பட்டிருந்தது. இதன் பிரகாரம் என்னுடன் பல சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தார்கள். அந்த அடிப்படையில் இன்று இருதரப்பு வாதங்களை, அதாவது போலீசாருடைய சமர்ப்பணத்தினையும் பிரதிவாதிகள் சார்பான சமர்ப்பணத்தினையும் பெற்றுக்கொண்ட கௌரவ நீதிபதி அவர்கள் குறித்த விடயம் தொடர்பாக எதிர்வரும் 27/6/2024 தேதி அந்த கட்டளை ஒன்றை வழங்குவதாக தெரிவித்து குறித்த வழக்கினை 27/6 தேதி வரைக்கும் ஒத்திவைத்திருக்கின்றார். குறித்த எங்களுடைய நிலைப்பாடு என்னென்றால், குறித்த முறைப்பாடு கொடுக்கப்பட்ட போது மூன்று நபர்களால் முறைப்பாடு கொடுக்கப்பட்டதாகவும் அது இனக்கலவரத்துக்கு வழிவகுக்கும் எனவும், அதாவது குறித்த நிர்மாண பணி ஆரம்பிக்கப்படும் நேரத்தில் இனக்கலவரத்துக்கு வழிவகுக்கும் என்றும் அதற்கான வழி காணப்படுவதாக தெரிவித்திருந்த போது, அவ்வாறெனின் போலீசார் அந்த குறித்த இனக்கலவரத்தை ஏற்படுத்த இருந்த நபர்களை ஏன் கைது செய்யவில்லை, அவர்களுடைய நடவடிக்கைகளை ஏன் அந்த விசாரணை செய்த யார் என்பதை பார்க்காததற்கான காரணம் அவ்வாறான நிலைப்பாடு இல்லை என்பதுதான். அதாவது குறித்த விடயத்தை பொறுத்தவரையிலே அங்கு ஒரு விடயம் ஒன்று இல்லை என்று, அதாவது அமைதிக்கு பங்கு மேற்கொண்ட இல்லை என்ற காரணத்தால் அவர் கைது செய்யப்படவில்லை என்ற விடயத்தை நாங்கள் எடுத்துக் கூறியிருக்கின்றோம்.
கடந்த 2 வருடங்களாக பல திணைக்களங்களோட அனுமதியை பெற்றும் எங்களுடைய சம்மாந்துறை பிரதேச செயலாளருடைய இனவாத போக்கு காரணமாக அவர் எங்களுக்கு அனுமதி தராததால செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர் இனவாத செயற்பாடு காரணமாக எங்களுக்கு இந்த இழுபறி நிலைமை காணப்படுகின்றது. அதால இவ்வளவு இனவாத சிக்கல்கள் பிரச்சனை ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாங்கள் பலமுறை அவருக்கு கடிதம் கொண்டு அனுப்பியிருக்கிறோம், அனுமதி கேட்டிருக்கின்றோம். அவர் இதுவரை எங்களுக்கு அனுமதி தராமல் இழுத்தடித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் இதால இனமுறுதல் ஏற்படுகின்றது. இரு சமூகங்கள் பிரச்சனை கண்டு எங்களை இனவாதத்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார்.
சில இனவாத கும்பல்களால் அது கட்டப்படாமல் விட்டது. தேச செயலாளர் ஊடாக இது கொஞ்சம் தடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றது. இதனால சில இனவாதிகள், எல்லோரும் இல்லை, இனவாதிகள் இதை வந்து தடுக்கணும் என்று சொல்லி நீதிமன்றத்துக்கு இன்றைக்கு வந்து நாங்கள் நீதிமன்றத்துக்கு வந்திருக்கிறோம். இதால ஒரு பிரச்சனைகள் இல்லாம, இனமுறை இல்லாம அவர் அதை ஆரம்பிச்சு கட்ட சொல்லியிருக்காரு. அதுக்காக நாங்கள் எல்லோரும் வந்து தமிழ் பாதை அது, அதுல எந்த ஒரு ஆக்களும் அதுல இல்லை. ஆந்திர சந்தி அது. ஆந்திர சந்தி ஏன்னா நாங்கள் எங்களுக்கு எனக்கு இப்போ 60 வயதாக போதும், இதுக்கு முதல் உருவாக்கப்பட்ட சந்தி தான் அது. இதுக்கெல்லாம் பெரிய செயலாளர் தான் இதுக்கு காரணம்.
8ஆம் நூற்றாண்டு.
8ஆம் நூற்றாண்டு ஆலயம் ஒன்று அதில் அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வழியாக பார்க்கல, ஆலயம் ஒன்று அதில் இருக்குது. பிரதான வீதியான எங்களை அந்த வீரமனை வீதி, இன்று நேற்று தோன்றிய வீதி இல்லை அது. இதில் நீங்கள் அதை ஆரம்ப கட்டினங்கன்னா எங்களோட சம்மாந்தரோட இது முகவரி இல்லாம போக முடியும் சொல்றாங்க. அது சம்மாந்தரோட முகவரி இல்லை அது. இது எங்கட ஊர் முகவரி அது. இது வந்து இப்போ 2 வருடத்துக்கு மேற்பட்ட பிரச்சனை இது. நாங்கள் 2 வருடங்களாக கட்ட வலிக்கிட்டோம். இது வரைக்கும் அது இன்னும் முடிவு தெரியலை. அதுக்கெல்லாம் இந்த பிரதேச சபை ஆக்கள் தான் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். எங்களுக்கு சிவ சந்திரா நாங்கள் எடுத்தபடியாக தான் எங்களுக்கு இந்த விளக்கு இது வரைக்கும் பப்ளிக்காக வந்திருக்கிறது காரணம். இல்லைன்னா மறைமுகமாக கிடந்து நாங்கள் அதை செய்ய முடியாமல் எங்களுக்கு தெரியும். அவர் வந்தார், அவரை நாங்கள் கல் வைக்க எடுத்தோம். எடுக்க இந்த ஊர் அந்த இனவாதிகள் தடுத்தார்கள். தடுத்து போலீசாரால் தடை உத்தரவு வந்தது.